தேமுதிக துணை பொதுச் செயலாளர் எல்.கே. சுதீஷ் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்து வருகிறார். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
இது தெரியும், இது பத்திரிகை நண்பர்கள் உங்களுக்கும் தெரியும் நடந்தது. இதுதான்.
சார், முதலமைச்சர் சந்திக்கும் போது இது தொடர்பாக நீங்க வந்து கோரிக்கை வச்சிருந்தீங்களா? முதலமைச்சர் சந்திக்கும் போது பேரணிக்கு அனுமதி வேணும்ன்ற மாதிரி கோரிக்கை வச்சிருந்தீங்களா?
இல்லை, இது இல்லை முதலமைச்சருக்கு வைக்கல, நாங்கள் போலீஸ் தான் இதுக்கு வந்து போலீஸ் தான் பர்மிஷன் வாங்கணும். அவங்க சொன்னதை வந்து எக்மோரில் தான் செய்யணும்னு கேட்டாங்க. அது நேற்று மாலை சொல்றாங்க எங்களுக்கு. நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டேன். நாங்கள் எந்த கட்சிக்கும் நாங்கள் வந்து எதிர்ப்பு காட்டல. நாங்கள் இதே திமுக அதிமுக மறைந்த தலைவர்கள் அண்ணாவுக்கும் சரி, எம்ஜிஆர் அவர்களுக்கும் சரி, கலைஞர் அவர்களுக்கும் சரி, ஜெயலலிதா அவர்களுக்கும் சரி, இரண்டு கட்சிகளும் வந்து மௌன ஊர்வலம் வந்து அங்கே போறாங்க. அங்கே நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் எந்த அப்ஜெக்ஷன் சொன்னது கிடையாது. நான் ஒன்னே ஒன்று கேட்டேன், அங்கே தரீங்க ஏன் இங்கே தர மாட்டேன்றீங்க? இதே என்னோட கேள்வி. அவங்களுக்கு தரும்போது திமுக அதிமுகவுக்கு அந்த பேரணியை வந்து அங்கே கொடுக்கும்போது தேமுதிக ஏன் மறுக்கப்படுகிறது?
அந்த அனுமதி மறுத்த பிறகு அரசு தரப்புல யாரையா நீங்க தொடர்பு கொண்டீங்களா? அனுமதி மறுத்த பிறகு முதலமைச்சர் சைட்லயோ துணை முதலமைச்சர் சொல்லியோ இல்ல அரசு தரப்புல வேற யாரையா தொடர்பு கொண்டு ஏதாவது கேட்டீங்களா?
இல்லை, அதுக்கெல்லாம் நேரமே இல்லையே. நாங்கள் 8:30 மணிக்கு ஆரம்பிச்சு டைம் கேட்டுன்னு இருந்தோம். போலீஸ் அதுக்கு ஒத்துக்கல. அது
இந்த நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க? இது அரசியல் காழ்ப்புணர்ச்சியான நடவடிக்கையா?
இது நாங்கள் வந்து அரசை பற்றி எது சொல்லலாங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல எங்களுக்கு முன்னாடியே கொடுத்துருந்தா நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை போயிருப்போம். இதே நேற்று காலையில் சொல்லியிருந்தாக்கா நாங்கள் முதலமைச்சர் சந்திச்சு இந்த பர்மிஷன் கேட்டு போனாங்க. எங்களுக்கு நேற்று மாலை சொன்னதுனால எங்களுக்கு டைம் இல்லை எங்களுக்கு. ஓகே, ரைட், நன்றி.
ஓ, நன்றி.
தேமுதிக துணை பொதுச் செயலாளர் எல்.கே. சுதீஷ் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அந்த காட்சிகளை பார்த்தும் தொடர்பான கூடுதல் விவரங்களை பின்னர் வரும் செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.